மகா சிவராத்திரி முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் 4 கால சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. கும்பகோணத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆதி கும்பேஸ்வரர், நாகேஸ்வரர், பானபுரீஸ்வரர் உள்ளிட்ட 12 முக்கிய சிவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் ஒரு பகுதியாக நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவிலில் சிவராத்திரியை முன்னிட்டு மகா நந்தி பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். கூட்ட நெரிசலை தவிர்க்க கோவிலில் 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. திருவண்ணாமலையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு தவில் இசை சங்கத்தின் சார்பில் 108 நாதஸ்வர மற்றும் தவில் இசைக்கலைஞர்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட நாதஸ்வர இசை விழா நடைபெற்றது. திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு முழுவதும் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். கோவை இஷா யோகா மையத்தில் மகா சிவராத்திரி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நடப்பாண்டு முதல் முறையாக ஆதியோகி முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள யோகேஸ்வர லிங்கத்திற்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து இரவு முழுவதும் பூஜைகள், இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.